மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். அறிவழகன் வந்து அதிரடியாக வந்து மாறனை வந்து கைது பண்ண பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து செம மாசாக தன்னோட புருஷனை வந்து காப்பாற்றுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, ஆயிரம் பேருக்கு தான் பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து மாறனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க க்யூட்டாக. அந்த சமயத்தில் தான், அக்கா ஒரே ஒரு உதவிக்கா, எனக்கு வந்து வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, ஒரு பத்தாயிரரூவா கொடு அப்படின்னு சொன்னோன்னா, முடியாது போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னக்கா இப்படி எப்போதும் கேட்டால் தருவீங்களே அப்படின்னோடனே, ஆமாம் என்னை எதுக்காக நீ வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆரம்பத்துலேருந்து அப்படி தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ மாறனை எப்படி கூப்பிடுவ அண்ணன்னு அப்படின்னா என்னை எப்படி கூப்பிடணும் அக்கான்னு. ஏய் எந்த ஊர்லடா வந்து அண்ணன் பொண்டாட்டியை வந்து அண்ணின்னு தானே கூப்பிடுவாங்க, இனிமேல் நீ அண்ணின்னு கூப்பிட்டா காசு, இல்லைன்னா உனக்கு காசு கிடையாது போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வேணாம் வேணாங்க்கா நான் எப்போதும் போலயே கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தெளிவாக சொல்லிட்டேன் உனக்கு காசே கொடுக்க மாட்டேன் போ அப்படின்னு சொன்னோன்னே, அவன் சரி அண்ணி எனக்காக வந்து காசு மட்டும் கொஞ்சம் கொடுங்க, வீட்டில் ஃபங்க்ஷன் வேறு வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி உனக்கு வந்து அண்ணின்னு கூப்பிட்டுட்டு அதுக்காக காசு தரேன், சாயந்தரம் வாங்கிக்க, அதுக்கு முன்னாடி அங்கே மாறன் சேர் இருக்குல்ல அது இனிமேல் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, என் பக்கத்தில் தான் போட்டணும், பக்கத்தில் சேரை எடுத்துகிட்டு வந்து போடு அப்படின்னு சொன்னோன்னே சேரை பக்கத்தில் எடுத்து போட்டுட்டு சரின்ட்டு கிளம்பி போய் மாறனை கூட்டிகிட்டு வா. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் போயிட்டு மாறனை வந்து அழைச்சிட்டு வந்து உங்ககிட்ட வந்து அண்ணி முக்கியமாக ஒரு விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்னது அண்ணியா, ஆமாம் இனிமேல் எல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து சேரில் இங்கே பக்கத்தில் போட்டுடுறாங்க. எதுக்குடா இங்கே சேர் போட்டிருக்க அப்படின்னோடனே, என் அண்ணன் பக்கத்தில் அண்ணி எப்போதும் உட்காரணும், அதான் கரெக்டாக தானே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீ ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை வந்து கூப்பிட்றாங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்டாக்கெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, என்ன ட்ரெஸ்ஸு என்னென்னு அதை கொஞ்சம் வந்து சொல்லு அப்படின்னோடனே, இதெல்லாம் வழக்கமாக தீபா தானே செய்வா, அவள் இங்கே கிடையாது, அதனால் நீ தான் வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை அழைச்சிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை வர முடியாது, எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குங்கன்னொன்னே, நான் கூப்பிட்டா வரணும், அதெல்லாம் விட்டு விட்டு இப்படி மாற்றி பேசுகிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, கடையில் வந்து இன்றைக்கி சீசன் வேறு எவ்வளோ கூட்டமாக இருக்குது, முக்கியமான வேலை இருக்குது, இதை விட்டுட்டு இதுக்கெலாம் என்னை கூப்பிட்டா எப்படி, நான் வர முடியாது, நீ வந்தாகணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து கையை பிடிச்சி அப்படியே மேலே மாடிக்கு வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. வீரா வந்து சந்தோஷமாக மனசுக்குள்ளே வந்து ஒரு காதல் பாட்டை பாட்டுக்கிட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. மாறன் மட்டுக்கும் வந்து கணக்கு வழக்கு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. வீரா அதை எதை பற்றியும் கண்டுக்காமல் க்யூட்டாக வந்து மாறனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாறன் திரும்பி பார்த்துட்டு, ஆமாம் நான் இது வரைக்கும் சொன்னேன்ல அதெல்லாம் கணக்கு லிஸ்ட் எடுத்துட்டியா அப்படின்னோடனே, ஆ எடுத்துட்டேன், எங்கே எத்தனை எழுதியிருக்க காட்டு அப்படின்னு காட்டுறாங்க. பார்த்தா வீரா வந்து பேனாவை எடுத்து நோட்டு ஓப்பன் கூட பண்ணல. ஏய் என்ன விளாண்டுட்டு இருக்கியா, நான் எவ்வளோ விஷயம் சொன்னேன் ஒன்று கூட எழுதலையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எழுதிக்கலாம், எனக்கு மறுபடியும் முதல்லன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து மாறன் கூட வந்து கே க்ளோஸாக பேசணுங்கிறதுக்காக வந்து மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
மாறன் வந்து நீ ஒன்றும் சொல்ல வேணாம், கொடு பேப்பரை கொடு, நானே எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்றாங்க. அப்போன்னு பார்த்து வீரா வந்து தடுமாறுறாங்க. உடனே மாறன் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிச்சோன்னே வந்து க்யூட்டாக வந்து ரொமான்டிக்காக பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் கீழே இறங்கி வந்துடுறாங்க. அந்த கரெக்டாக இங்கே அறிவழகன் வந்து அதிரடியாக வராங்க. வந்துட்டு என்ன ராமச்சந்திரன் சார், எப்படியும் வந்து உங்கள் பையனை வந்து வெளியில் அழைச்சிட்டு போனால் வந்து ஸ்டே எல்லோரும் சண்டை புக்கி வருவீங்க, அதனால் நான் இங்கேயே விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லோரும் முன்னாடியும் வந்து மாறனை வந்து அவமானப்படுத்தலான்ட்டு முடிவு பண்ணுறதை கேட்குறாங்க. நீ தாராளமாக கேளுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப எதுக்காக வந்து நீ வேணும்ன்ட்டு இதை பண்ண அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல ஒரு விஷயம் செஞ்சு புரிஞ்சுக்கங்க அறிவழகன், அது தெரியாமல் நடந்தது, தேவையில்லாமல் நீங்கள் வந்து வேணும்ன்ட்டே என் மேலே பழி போடுறதுக்காக பேசுகிறத முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கே சொல்லி கொடுக்கலான்னு பார்க்குறியா, நீ எப்படியும் வந்து வீராவை மேலே உனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் அவன் அண்ணனை வந்து இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டான்ட்டு நீ வேணும்ன்ட்டே அவன் வந்து அவனை வெளியில் அனுப்பி விட்டுட்டு நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படி தானே, இதுக்கு இந்த வீராவும் உடந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து நான் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னு கூட பார்க்க மாட்டேன், பலாரனை அடிச்சு விடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்த அளவுக்கு திமிராகி போச்சான்னு மாறன் சட்டையை பிடிச்சி கோவமாக வந்து இழுக்கிறாங்க. எல்லாரும் அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீராக்கு செம கோவம் வந்துடுது. கையை எடியா முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது அப்படின்னு, கையை எடுடா அப்படின்னு வீரா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்த்து உள்ளே தூக்கி வச்சு விட்ருவேன் அப்படின்னு சொல்கிறப்ப இவனை தூக்கி உள்ளே வைக்காமல் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே உன்னால் முடிஞ்சால் உனக்கு உண்மையிலே தில்லு இருந்தால் இதை செஞ்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னை பார்த்தா உங்களுக்கு ரெண்டு என்ன காமெடியாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வெளியில் வராங்க. அந்த சமயத்தில் தான் மொத்தம் வந்து கடையில் உள்ள எல்லா வேலைக்காரங்களும் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்காரு. அப்போன்னு பார்த்து வீரா வந்து மடக்கி பிடிச்சி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் வந்தியா விசாரிச்சியா போனையான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு நீ தான் என்னமோ வந்து உலகத்திலே இல்லாத மாதிரி இஷ்டத்துக்கு வந்து எங்கள் மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டு இருந்தா நான் சும்மா விட்டுருவேனா, முதல்ல கையை எடு அப்படின்னு சொல்கிறப்ப முடியாது அப்படின்னா நான் இவனை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னா, முதல்ல நீ இங்கேருந்து போ, நாங்கள் வழி விட்டால் தான் நீயே போக முடியும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி கேட்டோன்னா வீரா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து கேட்டப்ப கொஞ்சம் நேரம் சும்மா இருங்க மாமா, இவனெல்லாம் வந்து சும்மாவே விடக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன் வந்து என்னையும் சரி மாறனையும் சரி தேவையில்லாமல் வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து மாறன் சட்டையை என் புருஷன் சட்டையை கையை வச்சு பிடிச்சி இழுத்துட்டு போனால் நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் விட முடியாது, மரியாதையாக அவன் வந்து இந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு சட்டையை க கையை எடுத்துட்டு பேசாமல் வந்தோமா செய்ய போனோமான்னு சத்தம் இல்லாமல் போகணும். அதை விட்டுட்டு சும்மா வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்கக்கூடாது. இப்படிலாம் இவனுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தா மட்டும்தான் இவனை மாதிரி உள்ள ஆளுங்க எல்லோரும் வந்து திருந்துவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப என் கிட்ட பேசுகிறதும் ஒன்று தான், என்னோடய வந்து மொத்த டீம் கிட்ட பேசுகிறதும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கோவமாக கத்திக்கிட்டு இருக்காரு அறிவழகன். இங்கே பாருங்கள், யார் வந்தாலும் சரி எத்தனை பேர் வந்தாலும் சரி இந்த வீரா பார்த்துப்பா, அதை விட்டுட்டு முதல்ல வந்து இனிமேல் என் புருஷன்கிட்ட வந்து தேவையில்லாமல் வம்புழுக்கிற வேலை வச்சுக்கிட்டே வச்சுக்காத அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை புருஷன் புருஷன் சொன்னோன்னே மாறன் வந்து அப்படியே ஆச்சரியத்தோடு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் இவ்வளோ தூரம் நமக்காக சப்போர்ட் பண்ணுறான்னு மாறன் வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
உடனே வந்து அவர் வேறு வழியே இல்லாமல் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ஏம்மா இவ்வளோ தூரம் கோவப்படுற, கொஞ்சம் நிதானமாக எதுவாக இருந்தாலும் யோ யோசிப்ப, இப்போ என்ன இப்படிலாம் பேசுகிற, அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணால் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க மாமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன மிஞ்சி போனால் வந்து அவன் என்ன செய்வான்னு நமக்கு தான் தெரியுமே, நான் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கேன், அவனுக்காகலாம் வந்து பயந்துட்டு மாறனை அவமானப்படுத்துறது என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் நடத்து நடத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக பார்த்தா இதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு அவங்க கடையில் வேலை செய்கிறவங்க எல்லா இடத்துலையும் வந்து போட்டு விட்டுறாங்க. அது வந்து செம வந்து எல்லா ஊ உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து ராமச்சந்திரன் கூப்பிட்டு ஏன்டா இப்படிலாம் வந்து அவசரப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா அக்கா வந்து தக்க பதிலடி கொடுத்தது வந்து எல்லாருக்கும் தெரியணும், அப்போ தான் வந்து இனிமேல் வந்து அவனுக்கு புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் சரி விடுங்க மாமா, இது ஒன்றும் தப்பு கிடையாது, அவனுக்கு வந்து பதிலடி வந்து என் நம்ம மூலமாக கிடைக்கிறதுங்கிறது விட்டு தள்ளுங்க, இதுக்கு எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை போய் கடையில் எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிட்டு வந்து வீரா வந்து உட்காந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து பாரேன் உனக்கு வந்து இவ்வளோ கோவம் வருங்கிறதே வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது, அன்றைக்கி உன் ஆட்டோவை எடுத்தப்போ கோவப்பட்ட பாரு, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் உன் கோவத்தையே பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பின்ன சும்மா விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, நம்ம இடத்துக்கே வந்து நம்மக்கிட்ட வம்புழுத்தா அப்புறம் நம்ம யாருன்னு காட்ட வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு என்னமோ நீ வந்து ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியோன்னு எனக்கு சந்தேகம் லைட்டாக இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து இவன் வீடியோ எடுத்து எல்லாருக்கிட்டையும் அனுப்பி விட்டான் பார்த்தியா, அப்போ கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, சரி வீர பெண்மணி நடத்து நடத்து அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே வந்து போகிறாங்க. அதோட வந்து எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.